இதை சத்தியமாக நம்ப மாட்டீங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கும் வேளாங்கண்ணி கோயிலுக்கும் ஒரு மர்ம ஒற்றுமை இருக்குது. இதை நம்பவே முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த ரெண்டு கோயிலுக்கும் இருக்க மிகப்பெரிய ஒற்றுமையே கிணறு தான். திருச்செந்தூர் கோயிலில் நாலு கிணறு, வேளாங்கண்ணி கோவிலில் அற்புத கிணறு. இது ரெண்டு கிணறுமே கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த தண்ணீர் ரொம்ப நல்ல தண்ணி, அதாவது கொஞ்சம் கூட உப்பு இல்லாமல் நல்ல தண்ணியாக இருக்குது ரெண்டு கோவில்லையுமே. உங்களுக்கு இன்னொரு அமானுஷ்ய விஷயத்தை சொல்லவா, ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி அப்போ ரெண்டே ரெண்டு கோயில் தான் தப்பிச்சுது. அது ஒன்று வேளாங்கண்ணி, இன்னொன்று திருச்செந்தூர். மற்ற எல்லா கோயிலுமே சரி, எல்லா ஊரையுமே சரி அழிச்சுது அந்த சுனாமி. சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம கிணத்தோட டாபிக் போகலாம். திருச்செந்தூர் கோவில் கிணறுமே கோயிலுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. வேளாங்கண்ணி கோயில் கிணறுமே கோயிலுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டுமே நல்ல தண்ணியாக இருக்குது. இந்த ரெண்டு கிணத்து தண்ணியுமே ஆராய்ச்சி பண்ணதில் ரெண்டுமே ஒரே தண்ணியாமா. அதை விட என்ன ஒரு மர்மனா, கடந்த இருபது வருஷமாக இந்த ரெண்டு கிணத்தோட தண்ணியுமே ஒரே அளவில் தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட குறையிலையாமா. இந்த ரெண்டு கோயிலுக்கு வர மக்களுமே இந்த தண்ணியை குடித்தா காய்ச்சல், உடல்நல பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாமே தீர்ந்துங்கிறாங்க. அது ரெண்டு கோயிலுக்குமே ஒரே மாதிரியே தான் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கிணறுமே எப்படி உண்டாச்சுன்னு சயின்ஸ் ரீதியாக யாராலையுமே கண்டே பிடிக்க முடியல.